மூன்றாவது வீடியோவில் அன்னை மரியாள் இந்த வேளாங்கண்ணியில் குடியேற விரும்பி அவள் செய்த முதல் புதுமையான பால்கார சிறுவனுக்கு காட்சியளித்த புதுமை நடைபெற்ற இடமான மாதா குளத்திற்கு நாம் இந்த வீடியோவின் வழியாக செல்கிறோம். நீங்களும் என்னோடு இணைந்து இந்த பாதையின் வழியாக வேளாங்கண்ணி அன்னையின் முதல் புதுமையை பற்றி தெரிந்து கொண்டு மாதா குளம் நோக்கி பயணிக்க வாங்க. நாம் சென்று கொண்டிருக்கும் இந்த மணல் பாதை வழியாக நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அன்னை மரியாளை தங்களின் சொந்த தாயாக ஏற்றுக்கொண்டு தங்கள் மனதில் உள்ள பாரங்களை அன்னையிடம் இறக்கி வைத்து வேண்டுதலுக்காகவும் நன்றியறிதலுக்காகவும் இந்த பாதையின் வழியாக முழந்தாள் படியிட்டு இந்த புதுக்கோவிலிருந்து மாதா குளம் வரை நடந்து செல்கிறார்கள். இயேசுவின் தாயான அன்னை மரியாள் மீது இந்த மக்கள் எவ்வளவு பக்தியும் எவ்வளவு அன்பும் வைத்துள்ளார்கள் என்பது இந்த நடைபயணத்தில் நமக்கு புரிகிறது. நான் இந்த காணொளிக்காக மதியம் 1 மணி அளவில் இந்த பாதையில் நடக்க ஆரம்பித்தேன். எனது கால்களில் காலணி அணியாமல் இந்த மணல் பாதையை கடப்பதற்குள் எனது கால்கள் வெந்து போகும் நிலை ஏற்பட்டது. கால்களில் சூடு தாங்க முடியாமல் ஓட்டமும் நடையுமாக சென்று இந்த வீடியோவை பதிவு செய்தேன். ஆனால் இந்த மதிய வேளையிலும் ஒரு சிலர் வெயிலை பொருட்படுத்தாமல் மாதாவின் மீது மிகுந்த விசுவாசம் கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் ஒரே நோக்கத்தில் முழந்தாள் படியிட்டு நடந்து சென்றது நம் மனதை பதைபதைக்க வைத்தது. இன்னும் மாலை நேரம் ஆக ஆக பல மக்கள் இந்த பாதையில் முழந்தாள் படியிட்டு நடந்து வருகிறார்கள். குழந்தைகள், இளைஞர்கள், குடும்பத் தலைவர்கள், குடும்பத் தலைவிகள், முதியவர்கள் என எல்லா தரப்பு மக்களும் தங்கள் கால் முட்டுகள் இந்த மணலில் உராய்ந்து புண்ணாகி போனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இறை மக்கள் இந்த பாதையில் முழந்தாள் படியிட்டு நடந்து வரும் காட்சியை நாம் காணும் பொழுது நம் மெய் சிலிர்க்கிறது. பல கிறிஸ்தவ போதகர்கள் ஊரெல்லாம் அலைந்து திரிந்து செய்யும் நற்செய்தி அறிவிப்பு பணியை ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆலயம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த பணியை அமைதியாக செய்து முடிக்கிறது என்பது இதன் மூலம் மெய்ப்பிக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மாதாவின் ஆலயத்திற்குள் செல்லும் பிற சமய பக்தர்கள் அன்னை மரியாளை தெய்வமாக்கி விடுகிறார்கள். நாம் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் கடவுள் அல்ல, கடவுளின் தாய். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நமக்கும் தாயாக தரப்பட்டவள். நம் அன்னையிடம் நாம் எதை கேட்டாலும் அவள் கண்டிப்பாக அதை நமக்கு தருவாள். ஆனாலும் அன்னை மரியாள் கடவுள் அல்ல. அன்னை மரியாளை வணங்குவதும் ஆராதிப்பதும் ஏற்புடையதல்ல. கத்தோலிக்க திருச்சபை அன்னை மரியாளுக்கு மேலான வணக்கத்தை மட்டுமே செய்கிறது. அகில உலகையும் படைத்த வான் படைகளின் கடவுளாகிய எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரன் மட்டுமே நம்முடைய ஒரே கடவுள். பிதா, சுதன், பரிசுத்தாவி என தமத்திருத்துவமாயிருக்கிற அந்த ஒரே கடவுளை மட்டுமே நாம் வணங்கி ஆராதிக்க வேண்டும்.
என்றும் வாழும் அந்த நித்திய கடவுளை அடைய ஒரே வழி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இயேசுவின் தாயான அன்னை மரியாள் நாம் இயேசுவின் வழியில் மிகச் சரியாக செல்வதற்கு நமக்கு உதவும் ஒரு வழிகாட்டி. நாம் வாழ்வியல் இன்பங்களில் தவறான திசையில் செல்ல விடாமல் நம்மை தடுத்து இயேசுவின் வழியில் நம்மை நடக்க வைக்கும் ஒரு திசை காட்டி. ஒவ்வொரு புனிதர்களும் நமக்கு முன் இயேசுவின் வழியில் நடந்து தந்தை கடவுளை அடைந்தவர்கள். நாமும் ஒவ்வொரு புனிதர்களையும் முன்மாதிரியாக கொண்டு அன்னை மரியாளின் வழிகாட்டுதலில் இயேசுவின் வழியில் நடந்து ஒரே கடவுளாகிய தந்தையாகிய சர்வேஸ்வரனை அடைய வேண்டும் என்பதே இயேசு உருவாக்கிய ஒரே திருச்சபையான கத்தோலிக்க திருச்சபையின் போதனை. நாமும் அன்னை மரியாளை கடவுளாக்காமல் மரியாள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களான கபடமில்லாத தூய வாழ்வு வாழ்வது, கடவுளுக்கு மட்டுமே அடிமையாக இருப்பது, தேவையில் இருப்பவரை தேடிச் சென்று உதவுவது, எல்லாவற்றையும் இறைவனுக்காக இழப்பது, துன்பங்களையும் அமைதியாக ஏற்றுக்கொள்வது ஆகிய பண்புகளை நமது வாழ்விலும் கடைபிடிப்போம். வேளாங்கண்ணி அன்னை காட்சியளித்த மாதா குளம் அருகில் நாம் செல்லும் முன் அந்த புதுமையின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் நாகப்பட்டினத்திலிருந்த ஒரு செல்வந்தருக்கு வேளாங்கண்ணியில் வாழ்ந்த ஒரு இடையர்குல சிறுவன் ஒவ்வொரு நாளும் பால் கொண்டு கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் அதே போல் பால் கொண்டு போகும் பொழுது கடுமையான வெப்பம் அவனை தாக்க அந்த சிறுவன் இளைப்பாறும் விதமாக ஒரு குளத்தின் அருகில் இருந்த ஆலமரத்தின் நிழலில் சற்று ஓய்வெடுத்தான். அந்த நேரம் மின்னலென மின்னிய ஒரு ஒளி சூரியனை விட அதிக பிரகாசித்து அவன் கண்ணில் பட அவன் கண் விழித்தான். அந்த சிறுவன் அங்கே கண்ட காட்சி விண்ணக அழகு நிறை அன்னை தெய்வீக திருக்குழந்தையை கையில் ஏந்தியவராய் திருக்காட்சி தந்தார். அந்த அன்னை தாய்மை புன்னகை தவள தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருவாயா என்று சிறுவனை கேட்டார். விண்ணக அழகிலே மிதந்து வந்த தாயின் வேண்டுதலை சிறுவனால் புறக்கணிக்க முடியவில்லை. அச்சிறுவனும் பால் கொடுக்க அந்த குழந்தையும் பருகியது. சில வினாடிகளில் தேவ அன்னையும் அவருடைய குழந்தையும் அங்கிருந்து மறைந்து சென்றார்கள். நாகப்பட்டினத்தில் உள்ள அந்த செல்வந்தரின் வீட்டிற்கு அந்த சிறுவன் வந்து கால தாமதமான காரணத்தையும் பாலின் அளவு குறைந்த காரணத்தையும் விளக்கினான். அந்த சிறுவனின் வார்த்தையை நம்பாத செல்வந்தர் அந்த சிறுவனை கடுமையாக திட்டினார். என்ன அதிசயம், அந்த சிறுவன் கொண்டு போயிருந்த அளவு குறைந்த அந்த பால் பானையிலிருந்து பொங்கி வழிய ஆரம்பித்தது. நேரம் ஆனாலும் பாலின் அளவு குறையாமல் பொங்கி வழிந்து கொண்டே இருக்க நடந்தது ஏதோ ஒரு அற்புதம் என்று செல்வந்தருக்கு பட்டது. உடனே மனம் மாறியவராய் தன் தவறுக்கு வருந்தியவராய் அந்த சிறுவனை அழைத்துச் சென்று நேராக மாதா காட்சியளித்த இடத்திற்கு விரைந்து சென்றார்.
அந்த சிறுவனும் பண்ணையாரும் அன்னை மரியாள் காட்சியளித்த இடத்திற்கு சென்று அம்மா அம்மா என்று கதறி அழைக்க அன்னையும் மீண்டும் தோன்றி மறைந்தாள். இந்த புதுமை நாடெங்கும் பரவ மக்கள் வெள்ளம் திரண்டது. தன் மகனுடன் வந்தது தேவ அன்னைதான் என்பதை அங்கிருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். அன்று முதல் இன்று வரை அந்த புண்ணிய பூமி அற்புதங்கள் நிறைந்த பூமியாகவும் அந்த குளத்தின் தண்ணீர் தன்னை நாடி வரும் தன் குழந்தைகளின் பிணி தீர்க்கும் மருந்தாகவும் பயன்பட்டு வருகிறது. அன்னை மரியாள் காட்சியளித்த அந்த இடத்தின் நினைவாக தற்போதுள்ள குளக்கரையின் அருகில் ஒரு ஆலமரம் நடப்பட்டுள்ளது. அங்கு வரும் இறைமக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய திருமணமாக வேண்டி வந்தால் தாலியும், வீடு கட்ட வேண்டி வந்தால் பூட்டும், குழந்தை வரத்திற்கென வந்தால் தொட்டிலும் அதில் கட்டி தங்களது வேண்டுதலை வைத்துவிட்டு செல்கிறார்கள். அன்னை மரியாளும் தன் பிள்ளைகளின் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறாள். இந்த அன்னையின் மெய்சிலிர்க்கும் வரலாற்றை தெரிந்து கொண்ட நாம் நம்முடைய இதய பாரத்தையும் இந்த தாயின் பாதத்தில் இறக்கி வைப்போம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அருள் நிறைந்த மரியே.